ரசிகர்களுக்கு வந்து அட்வைஸ் தான் பண்றாரு. என்ன ஏன் பாக்குறீங்கன்னா கேக்குறாரு.
நீ அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, நீங்க இப்ப வாழ போறீங்க.
அந்த தெலுங்கு படத்துல அவர் வாய்ப்பு கொடுத்த நேரம் டைரக்ட் பார்த்தனால இறந்தாரு.
அதுதான்.
நிறைய டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆ ஆமா சொல்லுங்க. எனக்கு தெரியும் தெரியும்.
நம்ம அந்த வரலாறுலாம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம் நம்ம. அப்புறம் ஒரு வருஷம் ஃபெயிலியர்னா அடுத்த வருஷம் பெரிய லாஸ்.
ஆமா.
தொடர்ந்து அஞ்சு படம் ஃபெயிலியர், தொடர்ந்து அஞ்சு படம் இது, தொடர்ந்து ரெண்டு படம் ஹிட்.
என்ன அஜித் மூஞ்சில தொப்பை போட்டிருக்க, இப்படிலாம் ஷேவிங் பண்றாரு.
அதான் யாரு?
யாரு?
ப்ளூ சட்டை சார், ப்ளூ சட்டை மாறன்றவரு
ப்ளூ சட்டை. அவருக்கு ஆட முடியல, அவருக்கு தான் தொப்பை வச்சு எப்படி ஆடுறாரு? இந்த மாதிரிலாம் ஒருத்தர் மனுஷனை ஷேவிங் பண்றாரு.
அவரு இல்ல, அவரு ஆணழகன் மாதிரி இருக்காருல்ல, அதுக்காக அவர் சொல்லியிருப்பாரு, வேற ஒன்றும் இல்ல.
ஆஹ் அவரு கூட வர்றான் ப்ளூ சட்டை வெள்ளை சட்டை.
இல்லைங்கன்னா அவர் வாழ்க்கை நமக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்காரு. ஏன்னா ஃபெயிலியர் ஆக ஆக நம்ம வரணும் வரணும் வரணும்.
மோட்டிவேஷன் உண்மைதான்.
சில பேர் இவ்வளவு ஃபெயிலியர் சந்திச்சுட்டு வந்து இருக்க மாட்டாங்க.
இருங்க, இப்ப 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 F one race car race நடந்தல, அது எவ்வளவு ஆக்சிடென்ட்ல மனுஷன் அவ்வளவு பேக் பெயின் பண்ணிட்டு கார்ல ஹெல்மெட் போட்டுட்டு உட்காந்து கார் ஓட்டிட்டு இருக்கான். இந்தியா பெருமை தான் தேடி தரணும்.
Hello friends, welcome to collar mic.
Welcome to Collarmic. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Cm channel. Cm channel பாக்குற நீங்க வீடியோ பாக்குறீங்க, அந்த சப்ஸ்கிரைப் லைக்கை பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
எங்க பண்றாங்க?
இங்க இங்க நடக்க மாட்டா.
சரி, ஏதோ போயிட்டு இருக்கு, அதை பார்ப்போம் நம்ம.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து பத்மபூஷன் ஏ கே Ajithkumar அவருக்கு பிறந்த நாள்.
ம்
அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடலாம்.
ஆமா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மிஸ்டர் Ajithkumar சார்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நீங்களும்
மேலும் மேலும் வந்து நம்ம இந்தியாவுக்கு பெருமாக்கி தரணும்.
ஆமா நீங்களும் உங்க ஃபேமிலியும் நல்லபடியா நல்லா நிறைய மக்கள் சேவை செஞ்சு நல்லா வர்றதுக்கு எங்க சேனல் சார்பா உங்களை வாழ்த்துறோம்.
நேற்று வந்து அஜித் சாருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. ஆனா வந்து அது ஏர்போர்ட் வரப்ப வந்து அவர் வந்து மீட் பண்றேன், ப்ரெஸ் மீட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு.
அவரு பொதுவா பாத்தீங்கன்னா பிரஸ்ஸை மீட் பண்றது, சந்திக்கிறது இல்லை, நிறுத்தி ரொம்ப நாள் ஆகுது.
மீட் பண்ற ஆள் கிடையாது தான் அவரு. இருந்தாலும் இப்ப மீட் பண்ண சொல்றேன்னா அவருக்கு விருப்பம் இந்த விருப்பம் தான். அதே மாதிரி வந்து நேற்று வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தாரு. அவருக்கு வந்து ஒரு ஏன்னா நாளைக்கு வந்து துபாய் கிளம்புறாரு ரேஸ்க்காக ரேஸ்க்காக போறாரு.
என்ன காரணமா?
அதனால நார்மல் செக் பண்ணாரு, செக்அப் பண்ணாரு. உடனே இந்த டோலி நியூஸ்காரங்க போது நியூஸை போட்டாங்க, மருத்துவமனையில் Ajithkumar அனுமதி சொல்லிட்டு.
அண்ணா நடிகை அஜித் மருத்துவமனை அனுமதி. அதானே இயல்பா அப்படிதான். சின்ன ஜெனரல் செக்கப், மூக்கு சாரி மூக்கு ஒழுதுன்னு சொல்லிட்டு போனா கூட மருத்துவமனை அனுமதி தான் போடுவாங்க. அதே நியூஸ் அது.
சரி விடு. இப்ப அஜித் சார் என்னன்னா சில பல நெகட்டிவிட்டி எனக்கு பயங்கரமா அந்த தென்படுது. ஏன்னா இவருக்கு ஏன் வந்து பத்மபூஷன் விருது கொடுக்குறீங்க, அப்படி என்ன பண்ணிட்டாரு இவரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு புரியல. எனக்கு
இப்ப நான் சொல்றேன் பாருங்களேன். இப்ப
ஏன் ஒரு மனுஷன் மேல அவ்வளவு வன்மமா? சரி, இந்தியாவுக்கு ஒரு மனுஷன் கார் எல்லாருமே பேர் வாங்கி தராங்க, இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறை நீ நீங்க வாங்கி தர முடியுமா? நம்மளால முடியுமா?
இல்ல இல்ல இப்ப நீ
அவர் தர இல்லப்பா. அது அந்த பெருமையை வந்து பர்சா என்னது வாழ்த்தணும்ல, அதுக்கு திட்ட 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 தேவையில்லையா? அதுக்கு உங்களால வாழ்த்த முடியலன்னா சும்மா வச்சுருங்க.
இந்த நாட்டுல
ஏன் திட்டுறீங்கன்னு புரியல எனக்கு.
இல்ல இந்த சம்பந்தமான வீடியோஸ் நானும் சில விஷயங்கள்லாம் இந்த மகம பார்த்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கு.
மகிழ்ச்சி, பயமா இருக்கு.
எந்த டைம்ல இழுக்கிற டைம்ல சொல்றீங்க?
சரி, இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
எவ்வளவு நார்மலா எழுத்த ஆஹ் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை நானும் பார்த்தேன். அவர் ஏன் இப்ப Ajithkumar கொடுக்குறாரு, Ajithkumar உக்கு இப்ப எதுக்கு இந்த விருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க.
விருது.
அப்ப எதுக்கு தான் சார் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தெரியல. அது ஆக்சுவலா Ajithkumar சார் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுறாங்க.
ஆமா,
நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொடுத்துருக்காங்க. இது பத்ம அந்த பத்ம பத்ம விருதுகள்.
தமிழ்நாட்டுல. ஆமா
அது இல்லை ஏன்னா பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் எல்லாமே இந்த பத்ம விருதுகள் அடையும். ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினத்தன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அந்த விருதுகளை. அது வந்து ஏப்ரல் மே ஏப்ரல் மேல வந்து அதை கொடுப்பாங்க.
ஆமா, போன வருஷம் கூட கேப்டன் சார் கொடுத்தாங்க.
ஆக்சுவலா அறிவிக்கிறது எப்படின்னா குடியரசு தினத்தை அறிவிப்பாங்க, கொடுப்பாங்க. இதெல்லாம் பெரிய கமிட்டி அமைச்சு இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத தீர்மானிச்சு பிரதமரும் வேற குடியரசுத் தலைவரும் சேர்ந்து முடிவெடுத்து ஃபைனலைஸ் பண்ணி இந்த விருதுகள் கொடுப்பாங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொடுத்துருக்காங்க. இல்ல யாருமே தெரியாத, நமக்கு யாருமே புரியாத ஆட்கள் நிறைய பேர் இந்த அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமா, வாங்கிடும்.
சரிங்களா? இதை நம்ம Ajithkumar ஒரு ஃபேமஸானன்றதால அவர் வாங்குறத ஒரு ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆக்சுவலா அவர் கொடுக்கக்கூடிய தகுதிகள் எல்லாம் எல்லாமே வாங்கக்கூடிய தகுதி எல்லாமே இருக்கு.
அதே மாதிரி இந்த விருதுகள் வாங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். ஆனா வந்து எல்லாருக்குமே ஒரு வாழ்த்து.
கண்டிப்பா கண்டிப்பா நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆமா
ஏன்னா இது ஒரு ஒரு துறையிலையும் சாதிச்சவங்களுக்கு தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்குறாங்க. இதுல தெரியாத எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களும் நம்ம பரிந்துரை பண்ணலாம்.
ஆமா, இருக்காங்க.
நமக்கு அங்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை அவங்க கவர்மெண்ட் தெரியப்படுத்தும் போதுமா பரிந்துரை பண்ண அவங்களுக்கு அடுத்த வருஷத்துல கிடைத்த வாய்ப்புகள் இருக்கு. எதுக்கான ஒரு மோட்டிவேஷன், ஏதாவது சமூக சேவையோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். அந்த அவார்டு வாங்கும்போது நமக்கு அவார்டு கிடைச்சு சொல்லிட்டு மேற்கொண்டு பணிகளை வந்து சிறப்பாக செய்வாங்கன்றதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்கக்கூடிய அவார்டு. அதுல வந்து பாரத ரத்னா விருது தான் இருக்கிறதுலே தலைச்சிறந்த விருது, நம்பர் ஒன் இந்தியாவோட அரசுல கவர்மெண்ட் இந்தியாவுல ஒரு மிக உயர்ந்த விருது, அதான் ஃபர்ஸ்ட் விருதுன்றது பாரத ரத்னா. அப்புறம் வந்து பத்மா விருதுகள்னு சொல்லிட்டு மூணு டைப் இருக்கு. பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்ம பூஷன் சொல்லிட்டு மூணு விருதுகள் இருக்கு. இப்ப அஜித் சார் பத்மஸ்ரீ வாங்கியிருக்காங்க இல்லைங்களா? அதை பத்தி பெரிய கான்ட்ரவர்சி பேசுறாங்க. அவர் என்ன பண்ணாரு, எதுக்காக கொடுத்தாங்க?
அவர் இன்னைக்கு வந்து அவர் அவர் பர்த்டே அன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து எனக்கு பண்ணவே இல்லை. எனக்கு ஒரு வருத்தம் தான்.
இல்லப்பா, அவர் நல்ல மனுஷன் கூட நினைச்சுக்கலாம் நீங்க. ஏன்னா இப்ப புது படங்கள் கொஞ்சம் படங்கள் வருது, அது கொஞ்சம் வழி விட்டு நிக்கிறோம். ஏன்னா அவர் நினைச்சாருன்னா ஏதாவது படங்கள்ல ரிலீஸ் அவங்க சார்பில் ரிலீஸ் பண்ணலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனா புது படங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுமே. ஒண்ணு அஜித் அஜித் சார் பிறந்தநாள்ன்றதால சில பேர் வந்து அஜித் படம் எந்த படத்தை படம்லாம் பாக்குறதுக்கு ஆள் ஒரு கூட்டம் இருக்கு.
ஆமா, எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சவன் சிட்டி சார்.
அப்ப இந்த டைம் இப்ப இந்த டைம் என்ன ஆகும், லைட்டா விட்டீங்கன்னா கொஞ்சம் கிளாஷ் கிளாஷ்ல கொஞ்சம் அந்த முதல் நாள் டேட் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் வந்து பாதிக்கப்படுறதுக்காக அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ஆமா, நம்ம ரெட்ரோ வருது, ரெட்ரோ வந்திருக்கு இன்னைக்கு வந்து. அப்புறம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி
சசிகுமார் சாரோட படம் கூட ஒன்று வந்து ரிலீஸ் ஆகுது. ரைட், ஓகே, படம் நல்லா ஓட்டும், அதை அப்புறம் பேசுவோம் நம்ம. ஆஹ் அதான் இந்த மாதிரி கொடுக்கும்போது இப்போ அவங்க அவர் மட்டும் கான்ட்ரவர்சி எடுத்து பேசுறாங்க. அது எனக்கு அவர் என்ன பர்சனலா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்போ துபாயில சார் வந்து பாத்தீங்கன்னா கார் ரேஸ்ல வந்து வின் தேர்ட் பிளேஸ் வந்து இந்தியாவுக்கு வின் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா,
ஸோ சினிமா துறையில இருந்துகிட்டே இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி விஷயம் பண்ணாரு.
அது அதுதான் சொல்ல வரேன்.
அந்த விஷயங்களை பண்ணலாம். ரசிகர்களை ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி வச்சிருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு.
ஆமா, என்ன யாரையும் வந்து ரசிக்க பண்ண வேணாம், எனக்கு என்ன யாரும் வந்து தலைன்னு கூப்பிடாதீங்க, என்ன ஏகேன்னு கூப்பிட்டா Ajithkumar கூப்பிடுங்க, அது போதும் அப்படிங்கிறார் அவர்.
ஆஹ் கலைத்துறையில தொடர்ந்து பணியாற்றி பணியாற்றிட்டு இருக்காரு. வேற யாரும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்ல. நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அது தெரியப்படுத்தாம இருப்பாங்க. இவங்க தெரியப்படுத்தும் போது அவங்களான அவார்ட்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வாங்கக்கூடியது தகுதிகள் எல்லாமே நிச்சயமா இருக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
தகுதியான ஒரு ஆள் தகுதியான
சில பேர் சொன்னாங்க, அது என்ன அது அஜித் சார் இது வாங்கிட்டாங்களே சொல்லிட்டு கேட்டாங்க. சரி
அப்ப இல்லைன்னா நம்ம என்ன எங்க அண்ணன் உதயநிதி அண்ணன் எனக்கு கொடுக்க முடியும் விருதை?
இல்ல நம்ம இந்த டாபிக் விட்டுடலாம். இப்ப அவரு நாளைக்கு அவர் பிறந்த நாள் இல்லைங்களா, இப்ப அவங்க கொடுத்துட்டாங்க. இல்ல இதுல வந்து இன்னொரு விஷயம், சார் நான் நேற்று விருது வாங்குறாரு, ஹீரான்னு சொல்லிட்டு ஒரு நடிகை இருக்காங்க, பழைய நடிகை ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஐயோ பழைய நடிகைங்க, அந்த பொட்டு வச்சு ஒரு வட்ட நீலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் பாத்தீங்களா, அந்த பாட்டுக்கு அந்த பாடல்ல வந்து அந்த இதய இதயம் இதயம் பண்ற ஹீரோயின் அவங்க தான்.
ஆமா, அது நாங்க யாருங்க அது? ஓ ஓ ஆ ஆ ஆ என்னடா இது?
அவங்க ஹீரோ அந்த டைம்ல கொஞ்சம் கான்ட்ரவர்சி அந்த டைம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பழைய கதைகள் அது இப்ப என்ன கான்ட்ரவர்சி பேசிட்டு இருக்கட்டும், ஆனா அவங்க தரப்புல அபிஷியலா போடல, அவங்க வெப்சைட்ல அந்த மாதிரி ஒரு கட்டுரையா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை நிறைய படிச்சிருப்பாங்க, அதை விளக்கம் தேவையில்ல, வேணா அந்த வெப்சைட்லயே பார்த்துக்கிட்டாங்க.
ம்
அது வந்து இப்ப அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். நேத்தி அதை அவங்க அவங்க சொல்லல, அபிஷியலா அவங்க சொல்லல, ஆனா அவங்க சொன்னாதான் சொல்லக்கூடிய தகவல் ஒண்ணு கசிஞ்சிருக்கு.
அது
ஆனா அது வந்து பல வருஷமே சொல்லியிருக்கலாம். இப்ப அந்த டைம்ல ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய டைம்ல அவர் டேமேஜ் பண்ற மாதிரி தகவல் தேவையில்லை. அதெல்லாம் ஒரு பர்சனல். அது
அது இல்லாம அவரு அதுல டேமேஜ் பண்ற ஆளும் கிடையாது, கண்டுக்கவே மாட்டாரு அவர்லாம்.
ஐயா நான் ஒண்ணு சொல்றேன் நான் ஒண்ணு சொல்றேன் இது அவங்க பர்சனல்.
ஆமா
அவங்க பர்சனல் ஆயிரம் விஷயம் நடந்திருக்கலாம். இப்ப அவர் எப்படி இருக்காருன்னு தான் பார்க்கணும். அவர் ஆரம்பத்துல பாஸ்ட பாக்குறது அடுத்த கட்டம் அதெல்லாம்.
ஆமா,
இப்ப அவர் எப்படி இருக்காரு, ஃபேமிலியோட ஒழுங்கா இருந்துட்டு இருக்காரு. நிறைய ரசிகர்களுக்கு வந்து அட்வைஸ் தான் பண்றாரு, என்ன ஏன் பாக்குறீங்கன்னு தான் கேக்குறாரு.
நீ அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, நீங்க இப்ப வாழ போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் யார் சொல்லுவாப்பா?
அந்த மாதிரி ஆமா அந்த மாதிரி விஷயங்கள் தான் பாக்குறாரு.
வந்து எங்க இணைந்துக்கப்பா, என் தலைவன் தான் எனக்கு முக்கியம், போன போனஸ் ஆகுது இதாகுது.
சோ ஆஹ் இப்ப என்ன இல்ல இப்ப என்ன விஷயம்னா சமூக வலைதளங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மோசமான ஆளா, ஆக்சுவலா அஜித் சார்னு பேர் மென்ஷன் பண்ணல, ஆனா அது ரிலேட்டடா கொஞ்சம் அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க மோசமான சொல்லிட்டு. இவ்வளவு ஒரு நடிகர்களுக்கு இவ்வளவு மோசமானு பாக்குறீங்களே, ஓட்டு போட்டவங்கள ஓட்டு போட்டு சில விஷயம் நடக்க மாட்டேது.
தலைவா எங்க எங்க போகுது தலைவா, ஓட்டு போட்டுலாம் போகுது தலைவா.
இல்ல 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 நடக்க மாட்டேது, அதெல்லாம் கேட்க மாட்டாங்கல்ல, அதான் சொல்ல வரேன். இதே அதை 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 ஸ்டாப் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஒரு உள்ள என்ட்ரலாம் அவ்வளவு அந்த மாதிரி விஷயங்களை கேட்கலாம். இதெல்லாம் நமக்கு அவங்க பர்சனல் விஷயத்தை கேட்கறது நமக்கு எந்த வித இதுவுமே கிடையாது.
சரி,
பல தோல்விகளை சந்திச்சு வருங்க அஜித் சார் பர்சனல் லைஃப்ல.
அதுதான் உண்மையிலே ஒரு விடாமுயற்சி பேரே வச்சு எது காரணம் அது பேரு?
ஐயோ அவரோட அவரோட வாழ்க்கை வரலாற சும்மா ஒரு விக்கிபீடியால படிக்கிறாங்க.
அவர் வரலாறு சும்மா எடுத்து பார்த்தா பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஏன் விக்கிபீடியால படிக்கிறேன், பத்தாவது டிராப் அவுட் பண்றாரு சரிங்களா. பண்ணிட்டு Royal Enfield company, Chennai Royal Enfield கம்பெனில மெக்கானிக்கல் கோர்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஒரு சிக்ஸ் மந்த் முடிக்கிறாரு.
Mechanic.
அவங்க வீட்டுல பயங்கரமான பிரச்சனை. அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு போய் அவர் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில ஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரி சேர்க்கிறாரு. அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஒர்க் பண்றாரு. வெளில வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார் தனியாக செக்டர். அந்த கம்பெனி வந்து பயங்கரமான லாஸ். ஸோ தொடர் லாஸ் வந்துச்சுட்டே வராரு. சரின்னு சொல்லிட்டு எஸ்பிபி சார் பையன் இருக்காருல்ல, சங்க, அவர் பேரு என்னது, எஸ்பிபி சரண் இருக்காரு இல்லைங்களா, அவங்க ஒரு கிளாஸ்மேட்.
ஆமா, சிங்கர் எஸ்பி சார், எஸ்பி சரண். ஆமா, இல்ல அவரே சொல்லிருக்காரு ஒரு விஷயம், போட்டோ ஷூட்லாம் என்னோட சேர்த்து எடுத்து போய் அஜித் போட்டோ ஷூட் எடுத்தான் அப்படின்னு சொல்லி பேசிருக்காரு ஃபர்ஸ்ட் படத்துக்கு.
அவங்க அப்பாட்ட சொல்லி ரெக்கமெண்ட் மூலியமா ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் மூலியமா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கு படத்துல ஒரு வாய்ப்பு வருகிறாரு. அந்த தெலுங்கு படத்துல அவர் வாய்ப்பு கொடுத்த நேரம் அவர் டைரக்ட் பத்து நாள் இறந்தாரு.
ஐயோ, இப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்தா எப்படி தம்மா இருக்கும்.
எவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிட்டாரு பாத்தீங்களா அவர் வாழ்க்கையில. இப்பெல்லாம் நம்மளால ரெண்டு தோல்விக்கே ஓடி போடுவோம், அது வேற விஷயம், நம்மளால முடியாது. அதுக்கப்புறம் வந்து அமராவதி படம் திருப்பி அடுத்த அடுத்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா அமராவதி படம் ஒரு படம் கொடுக்குறாங்க. அமராவதி படம் ஒரு ஆவரேஜா போகுது. சரி நான் ஒரு படம் நிறைய வாய்ப்பு கிடைச்சு சொல்லிட்டு வாய்ப்பு தான் கிடைச்சி, நிறைய படம் வாய்ப்பு வரும்னு நினைச்சிட்டு அவர் ரேஸ்க்கு போறாரு. ரேஸ்க்கு போனோடனே அங்க ஒரு ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட், மூணு பெரிய சர்ஜரி பண்றாங்க. பெரிய சர்ஜரி பண்ணி அவர் வரதுக்கு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷம் திருப்பி கேப். சரி நமக்கு தான் அமராவதி படம் ஹிட் ஆயிடுச்சு, நான் நிறைய வாய்ப்பு பண்ணி பார்த்தா அப்பயும் வாய்ப்பு கிடைக்கல. சைடு ரோல் பண்றாரு.
வேற நடிகர் கூட சேர்ந்து சைடு கேரக்டர் அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து அஜித் சார் ஒன்று வந்து ராஜாவின் பார்வையிலேயே சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க.
அஜித் சார் விஜய் சார் கூட விஜய் சார் அஜித் சார் விஜய் சார்.
அந்த வருஷத்துல ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஒரே வருஷத்துல. அப்பெல்லாம் ரெண்டு படம் மூணு படம் ரிலீஸ் பண்ணிருக்காரு. அடிச்சு சரளமா அடிச்சிருக்காரு.
ஆமா,
சரளமா ஃபெயிலியர்.
அவரு தான் சொல்லிருக்காருங்க கோபிநாத் இன்டர்ல, என்ன மாதிரி தமிழ் சினிமால ஃபெயிலியர் கொடுத்த ஆளே கிடையாது, எல்லாரும் தொலைஞ்சு போயிருப்பாங்க, என்னை எப்படி இந்த நினைக்கிறது என்னோட ஃபேன்ஸ் தான் காரணம் அப்படிங்கிறது.
<laughs> கடைசியில அது மட்டும் இல்லைங்க, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நிறைய டேரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆ ஆமா சொல்லுங்க. இந்த
நம்ம அந்த வரலாறுலாம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம் நம்ம அப்புறம். அப்புறமே பாத்தீங்கன்னா நிறைய நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து டேரக்டரா மாத்திருக்காரு.
அசிஸ்டன்ட் டைரக்டர்.
உன்னை தேடின்னு சொல்லிட்டு ஒரு சுந்தர் சி சாரோட படம் ஒன்று இருக்கு.
ஆமா,
ஆக்சுவலி நைன்டி நைன்ல ரிலீஸ் பண்ண படம் அது. அந்த உன்னை தேடி படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த யாருக்கு நீங்க ஏடி நம்ம சிங்கப்புலி சார்.
சிங்கப்புலி சார் தான் நினைக்கிறேன். ஆமா சொல்லிடுவாங்க.
ஆக்சுவலா ஆக்சுவலா அந்த ஸ்டோரி லைனே அவரு தான். அந்த ஒன் லைன் வந்து யாருன்னு கேட்டா சிங்கப்புலி சார். அந்த படத்துக்கு அவர் அஜித் சார் நடிக்கும் போது சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, ஸ்டோரி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்தாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சில வருடங்கள் கழித்து ரெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு அவர் ஒரு டேரக்டரா அறிமுகப்படுத்தாரு.
ஆமா, அதை போல வருமா.
ஆஹ் அதே மாதிரி இவர் எஸ் ஜே சூர்யா சார் இருக்காரு பாருங்க. எஸ் ஜே சூர்யா படம் சார் வந்து ஒரு படத்துல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் பண்ணிட்டு இருந்தவர் அவருடைய படத்துக்கு.
ஆமா,
அடுத்த படம் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா எஸ் ஜே சூர்யா சாருக்கு ஒரு வாய்ப்பு தராரு. அந்த படம் தான் வாலி.
வாலி
எஸ் ஜே சூர்யா படத்துக்கு ஏன் நீங்க நீங்க இன்னும் அசிஸ்டன்ட் ஏடியாவே இருக்கீங்க, நீங்க ஒரு டைரக்டரா மாற சொல்லிட்டு அப்படின்னு இருக்காரு.
கதை கதை ரெடி பண்ணுங்க பண்ணலாம்.
அதே மாதிரி இவர் இருக்காரு பாருங்க, A R Murugadoss sir. A R Murugadoss sir வந்து யார்கிட்ட இவர் நம்ம எஸ் ஜே சூர்யா சார்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. அவரையும் கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி நிறைய டேரக்டர்ஸ இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெருமை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு புள்ளிகளா இருக்காங்க.
நீங்க தவிர்க்க முடியாத பெரிய ஆள் இன்னைக்கு எல்லாருமே.
இந்த மாதிரி தெரியாத டேரக்டர்ஸுக்கு
அதே மாதிரி சிறுத்தை சிவாஜி சார் கூட எனக்கு தெரிஞ்சு அஜித் சார் வந்து ஒரு நல்ல கை கொடுத்து.
அதான் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கேரியர் ஃபுல்லாவே அவர் தானேங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்களா இந்த இந்த வாட்டி மாதிரி.
வீரம், விஸ்வாசம், வேதாளம், விவேகம்,
இந்த மாதிரி யாருமே எந்த டேரக்டரும் பண்ண மாட்டாங்களா இந்த மாதிரி.
அதான் ஒன் ஒன்ஸ் லைட்டா ஒரு சர்க்கிள் வந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கே திருப்பி கொடுத்து வாய்ப்பு கொடுக்குறது அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஏன்னா அது நெக்ஸ்ட் கூடாது அப்படிங்கிறது அது இப்போ இப்போ ரீசெண்டாக வலிமை கொஞ்சம் தோல்வி அடைஞ்சு டக்குன்னு டக்குன்னு அடுத்த போன கை கொடுத்து தூ பண்ணி துணியை கொடுத்து அந்த காசை ஈடு கொடுத்தல அது.
ஆனா ஆனா என்ன ஒரு மனுஷன் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஃபெயிலியர்னா அடுத்த வருஷம் பெரிய லாஸ்.
ஆமா,
தொடர்ந்து அஞ்சு படம் ஃபெயிலியர், தொடர்ந்து அஞ்சு படம் தொடர்ந்து ரெண்டு படம் ஹிட், இந்த மாதிரி
இப்ப கூடமே வந்து விடாமுயற்சி சரியா போகல இருந்தாலுமே வந்து குட் பை அது மறைச்சிடுச்சுல, அது வேற லெவலு.
தொடர்ந்து நிறைய ஃபிளாப்கள் சந்திச்சிருக்காரு.
அவர் தான் சொல்லிட்டு இருக்காருங்க, இந்த மாதிரி ஃபிளாப் தமிழ் சினிமால கொடுத்தது யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு.
அவரு ஹிஸ்டரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, தனியாக ஒரு வீடியோவே அவருக்கு ஹிஸ்டரி மேக் பண்ணி போடுவோம் நம்ம இப்போதைக்கு.
அது பண்ணிடலாம், அது பண்ணிடலாம்.
அதான் அதான் இந்த மாதிரி எதுக்காக சொல்றேன்னா அவரு
அதே மாதிரி முதுகுல அவ்வளவு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவர் சில பேர் எவ்வளவு கிண்டல் பண்ணாங்க, வந்து ஆடவே தெரியல அவருக்கு, என்ன இந்த மாதிரி ஆடுறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க.
இல்லைங்க இல்ல இல்ல இப்ப அஜித்
அவர் எவ்வளவு இடையில நிறைய இந்த படம் வந்து இல்ல விசுவாசம் படத்துல அவர் வந்து உடம்பு பாடி ஷேவிங் பத்தியா பிரபல யூடியூபர் என்ன அது இவரு என்ன அஜித் மூஞ்சில தொப்பை போட்டிருக்க இப்படிலாம் ஷேவிங் பண்றாரு.
அதான் யாரு ப்ளூ சட்டை சார், ப்ளூ சட்டை மாறன்றவரு
யாரு? ப்ளூ சட்டை. அவருக்கு ஆட முடியல, அவருக்கு தான் தொப்பை வச்சு எப்படி ஆடுறாரு? இந்த மாதிரிலாம் ஒருத்தர் மனுஷனை ஷேவிங் பண்றாரு.
அவரு இல்ல அவரு ஆணழகன் மாதிரி இருக்காருல்ல, அதுக்காக அவர் சொல்லியிருப்பாரு, வேற ஒன்றும் இல்ல.
ஆஹ் அவரு கூட வர்றான் புல் சட்டை வெள்ளை சட்டைன்ட்டு.
சரி, உண்மையை சொல்ல போனா
இல்ல இல்ல இதை நம்ம எதுக்காக சொல்ல வந்தோம்னு கேட்டீங்கன்னா, அவர் வாழ்க்கை நமக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கு. ஏன்னா ஃபெயிலியர் ஆக ஆக நம்ம வரணும் வரணும் வரணும்.
மோட்டிவேஷன் உண்மைதான்.
சில பேர் இவ்வளவு ஃபெயிலியர் சந்திச்சுட்டு வந்து இருக்க மாட்டாங்க.
இருங்க, இப்ப இப்ப இந்த F one race car race நடந்ததுல அது எவ்வளவு ஆக்சிடென்ட்ல மனுஷன் அவ்வளவு பேக் பெயின் பண்ணிட்டு கார்ல ஹெல்மெட் போட்டுட்டு உட்காந்து கார் ஓட்டிட்டு இருக்கான். இந்தியா பெருமை தான் தேடி தரணும், என்னோட பேஷன் இது கட்டி பிடிச்சிருக்கான்ல, நீ என்ன வேணா பண்ண, ஆனா உனக்கான பேஷன் அதை விட்டுறாது அப்படிங்கிற மாதிரி அது மோட்டிவேஷன் பண்றாருல. அது
சோ ஆனா அவ்வளவு விஷயம் பண்ணிருக்கக்கூடிய அஜித் சாருக்கு நாளைக்கு இன்னைக்கு பிறந்தநாள் அவருக்கு.
பிறந்த நாள்
அந்த பிறந்த நாளுக்கு நம்ம சேனல் சார் ஆல்ரெடி வாழ்த்து சொல்லிட்டோம்.
வாழ்த்துக்கள் சொல்லிடலாம், பத்தாது.
அவருக்கு இன்னும் எவ்வளவு வாழ்த்து சொன்னாலும் பத்தாது.
இந்த ஹேட்டர்ஸ் அனில் குஞ்சுகள் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஹேட்டர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, அவர் நல்ல மனுஷன், அவர் வந்து எதுவும் பண்ண வேணாம்.
அவர் பாஸ்ட் விட்டுருங்க சார். பாஸ்ட் வந்து ஆயிரம் இருக்கும். ஆனா ஆரம்ப காலத்துல அவர் ஆனா அவர் அந்த இளமை காலகட்டத்துல யாருக்கும் அந்த மெச்சூரிட்டி இருக்காது. அந்த டைம்ல சில கான்ட்ரவர்சிகள் நிறைய இருந்திருக்கு, எல்லார்ட்டையுமே இருக்குங்க.
ஆமா,
கான்ட்ரவர்சி இல்லாம நீங்க நாங்க யாருமே கான்ட்ரவர்சி இல்லாம வர முடியாது.
கேட்க ஆகிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆஹ் இல்ல இல்ல முடிஞ்சிட்டோம்.
சரி,
அந்த கான்ட்ரவர்சி இல்லாம அந்த பாஸ்ட்லாம் தவிர்த்துருங்க. இப்ப அவர் எப்படி இருக்காரு? இப்ப எல்லாருக்கும் ரோல் மாடல் மாதிரி அவர் இருக்காரு இப்ப.
ஆமா, உண்மையை சொல்ல போனா
ஏன்னா யாரையும் டிஸ்டர்ப் பண்றது இல்ல, யார் பக்கம் பேசுறது இல்ல, நெகட்டிவ் தாண்டது இல்ல.
அதே மாதிரி அவர் அவர் ஃபேன்ஸுமே பயங்கர ஜென்டில் ஃபேன், ஜென்டில்மான ஃபேன்ஸ் மாறிட்டாங்க எல்லாருமே. இந்த மாதிரி கிடையாது,
ஆமா, ஆரம்பத்துல இந்த ஃபேன்ஸுங்க இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பயங்கர மெச்சூர்.
பயங்கர மெச்சூர்டா இருக்காங்க எல்லாருமே.
அந்த அந்த நிலை நிறுத்தினதுக்கு காரணம் அவர் தான். என்ன கூப்பிடி கூப்பிடாதீங்க, அப்படி கூப்பிடாதீங்க, என்ன ஏகே அழைச்சால் நேத்து நேத்துக்கு பத்மபூஷன் விருது வாங்கிட்டு வந்து கூட என்ன Ajithkumar ஏகே இப்படி கூப்பிடுறதா எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூட அந்த விஷயம் வந்து அந்த அவார்டை வந்து அவங்க மனைவிக்கு வந்து இது பண்ணிருக்காரு, டெடிகேஷன் பண்ணிருக்காரு.
ஆமா, அவ்வளவுதான் டெடிகேஷன் பண்றாங்க.
ஏன்னா அவங்க மனைவி நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு டெடிகேஷன் பண்ணிருக்காரு.
உண்மைதான், யாருமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
சரி, ஓகே.
ஏகே சாருக்கு வந்து மீண்டும் ஒரு வாட்டி வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடலாம் நம்ம Collarmic சேனல் சார்பாக.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
இனி நிறைய படம் பண்ணுங்க, எல்லாருக்கும் இன்னும் ஒரு மோட்டிவேஷனலா திகழுங்க.
இல்ல திரும்ப ரேஸ் போறாரு அவர். ஆக்சுவலா வருஷத்துக்கு ஒரு படமா கொடுங்க.
அவர் எனக்கு அவருக்கு பரவாயில்லைங்க. சி படம் சம்பாதிச்சா அது அது சம்பாதிக்கலாம், பட் ஆனா நாட்டுக்கு பெருமை தேடி தேடி தரணும்ல.
இல்ல இல்ல பிரான்ஸுக்கு ஒரு படம் வருஷத்துக்கு ஒரு கொடுத்துட்டு அவங்க அவர் கேரியரை பாத்துக்கலாம்.
ஆமா, அது கொடுக்கலாம்,
ஏன்னா அவர் நேற்று சொல்லிட்டாரு, எங்க கேரியருக்கு நான் நம்பி என்னோட பாதையில போக போறேன் அப்படின்ட்டாரு. அதனால யாரும் பயப்படாம கண்டிப்பா படம் வரும்.
படம் முடிச்சிடலாமா?
சரி, ஆஹ் இதோட வீடியோவை முடிச்சிடலாமா?
வீடியோ நீங்க பாக்குற இந்த வீடியோ பாக்குற நீங்க நாங்க பேசுறது ஏதாச்சும் தவறு இருந்தாலும் மன்னிச்சிருங்க. அப்புறம் இல்லைன்னா ஏதாவது ஒரு கரெக்டா இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. வேற எதை பத்தி பேசணும்னா நீங்க வந்து சொல்லுங்க, அதை பத்தி நாங்க பேச தயார்.
எல்லாருமே சாதிக்க முடியும். சார் சாரி சாதிச்சிட்டாங்க, சார் சாதிச்சிட்டாங்க, நம்மளும் அதுக்கடுத்து நம்மளும் சாதிக்கிறோம். போறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது நம்ம Collarmic channel subscribers please.